வர்ற மாடு வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடுப்பா. Panruti two point zero boys O M J brothers மாடு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு. வர்ற மாடுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தலா ஒரு காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரு. தொட்டுப்பாரு, தொட்டுப்பார், தொட்டுப்பார், பிடிச்சு பாரு, தொட்டுப்பார். மச்சக்கால மரக்கால மயிலக்கால உள்ள நிக்குது. முடிஞ்சா தொட்டுப்பாரு, முடிஞ்சா பிடிச்சு பாரு. பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்காத படுத்துக்க, மத்தால தொந்தரவு பண்ணாத. தொட்டுப்பார். ஒரு மாட்டுக்கு மூணு பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது, கவர்மெண்ட் ரூல்ஸ். பிடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.